வணக்கம் என்ஆர்ஐ நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. இன்றைக்கி பாருங்கள், ரெண்டாவது சட்டை. மாமா பார்த்தீங்களா, கலர் கலராக சட்டை போட்டிருக்கேன், நல்லா இருக்கா? இந்த சட்டை டிசைன் பிடிச்சவங்க எனக்கு கமெண்டில் வந்து மாமா சட்டை நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு என்கரேஜ் பண்ணுங்கள், அவ்வளோதான். வாழ்க்கையில் இனிமேல் என்னத்தை நம்ம கொண்டு போக போகிறோம்? அதாவது ஆள் பாடி சி ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காங்க முன்னோர்கள். அதுபடி என் சட்டை இப்போ அழகழகாக சட்டையை போட்டு நீட்டாக வந்து வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்தை குறை காலத்தை இருமல் ச- சளி தொல்லை இல்லாமல் அஜீரண கோளாறு இல்லாமல் வாழ்ந்துட்டு போவோம், அவ்வளவுதான். எதை பற்றியும் மைண்டில் இனிமேல் ஏற்ற போகிறதா இல்லை, யாரை பற்றியும் பேச போகிறதாவும் ஐடியா இல்லை. ஆக மொத்தத்தில் எல்லாம் சேர்ந்து என் தலையில் தான் மிளகா அரைச்சி என்னையவே ஏமாற்றி வாழ பழகிக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது இன்க்ளூடிங் சூர்யா முதற்கொண்டு தான். நான் யாரையுமே குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. நேற்று கூட வந்து நைட்டு தேவையில்லாமல் இருந்தால் எனக்கு அவளுக்கு ப பயங்கரமான வாக்குவாதம். அவன் தான் சூர்யா மீடியா அஃபிஷியலுங்கிற சேனலு தேவையில்லாமல் இருந்தால் ஒரு வாரம் பிளாக் ஆகி போச்சு. லைவ் போட முடியாது, எட்டு நிமிஷம் வீடியோ போட முடியாது, ஷார்ட்ஸு ரீல்ஸு எதுவுமே போட முடியாது. காரணம், அந்த இத்து போன அந்த ஈத்தர ஒரு பையன் இருக்கான் பாருங்க, அவன் தான். அவனை பற்றி பேசாத பேசாதன்னா உட்காந்துக்கிட்டு லைவில் பேசி எட்டு நிமிஷம் வீடியோவில் பேசி அதை மொத்தத்துக்கு வந்து இதாகி போச்சு ஒரு வாரத்துக்கு. அதனால் உடனே குதூகலிக்காதீங்க, ஒரு வாரம் தான், அதுக்கப்புறம் திருப்பி வந்துடும். அது வரைக்கும் அவன் என் வீடியோவில் தான் சூர்யா சிக்கா மீடியாவில் சிக்கா சூர்யா மீடியா, இப்போ நான் நைட்டு பத்து மணி லைவ் போடுறேன்ல, அதில் தான் மத்தியானம் ஒரு மணி ஒரு மணிக்கு அதில் லைவ் வர்றேன்னு சொல்லி இப்போ தான் ஒரு வீடியோ போட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன். உங்கள்கிட்டையும் சொல்லிக்கிறேன், மத்தியானம் மத்தியானம் நானும் சூர்யாவும் சேர்ந்து அந்த சிக்கா சூர்யா சேனலில் மீடியா அஃபிஷியலுங்கிற சேனலில் ஒரு வீடியோ ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு மத்தியானம் லைவ் போடுறோம், ஒரு மணி நேரம். அதனால் வழக்கம் போல் உங்கள் ஆதரவை எப்பயும் கொடுங்க. ஏன்னா எங்களுக்கு வேறு பொழப்பு இல்லை, இதுதான் பொழப்பு. ஒரு சேனலில் வந்து இப்படி பிளாக் ஆகி போனால் இன்னொரு சேனலில் ஏதாவது ஒன்று போட்டு உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டை கொடுக்கணும். எங்களுக்கும் வயிற்று பொழப்பு அதுதான். நாங்கள் ஒன்றும் ஒன்றே பெரிய தியாகி கிடையாது. அப்படியே வந்துக்கிட்டு எங்களை பார்க்காம உங்களால் இருக்கிறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், எனக்குன்னு சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி பிரச்சனை ஆகி போச்சு, வீடியோ போட முடியாது. விழுதுகள், சூர்யாவோட விழுதுகள் மத்தியானம் ஒரு மணி லைவுக்கு வாங்க கலந்துக்கங்க. ரெண்டாவது அதை வச்சு திட்டுனே அவளை நேற்று நல்லா, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, இப்படி தான் செட்டப் கிளவி இருக்கும்போது சொல்ல சொல்ல கேட்காம, அதாவது எதிரின்னா அதுக்கு ஒரு ஒருத்தர் இருக்கணும். சும்மா போட்டுக்கிட்டு வந்தவன் போனவன் இருக்கிற ஆளையெல்லாம் எதிரியாக நினைக்கக்கூடாது. நம்ம ஒரு ஆளை கை கழுவி விட்டோமா அதோட கலட்டி விட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இவனையெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி அவன் மூஞ்சியும் காட்ட மாட்டேங்கிறான், உட்காந்துக்கிட்டு ஸ்பேனரை பிடிச்சிக்கிட்டு என்னைய மனநோயாளிங்கிறது, அவளை வந்து ஐட்டம் பத்து பாட்டிலுங்கிறது, எதையாவது ஒன்று சொல்லி சொல்லி அவன் வந்து நேமாகிறதுக்கு சுமி ஒத்துழைக்கலாம். ஏன்னா சுமியோடைய கள்ளக்காதலை அவன். அப்படிங்கும்போது அவள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அவனை ஸ்பேனர் விட்டு எடுனாலும் கேட்காம வளர்த்து விடலாம். ஆனால் இதனால் உண்டான பாதிப்பு எங்களுக்கு தான் ஆகுது. எங்களுக்கு தான் மன உளைச்சல், நிம்மதியான சாப்பாடு கிடையாது, நிம்மதியான தூக்கம் கிடையாது. இது எதுக்கு தேவையா?
எவனோ ஒருத்தன் சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு போயிட்டே இருக்கணும். இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, என் தங்கச்சி பிள்ளைகள்லாம் படு கொந்தளிப்பில் இருக்குதுங்க. அண்ணே இவங்க போகிற பாதை சரியில்லை, சும்மா சும்மா உட்காந்துக்கிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டுக்கிட்டு எங்களை திட்டுறது, எங்கள் வீட்டுக்காரர்களை திட்டுறது, எங்களை வந்து நீங்கள் கூத்தியாவோட பழகிறவங்க நீங்களும் அப்படித்தான் இருப்பீங்கிறது பல பேர் மெசேஜ் மெசேஜ் மேலே மெசேஜ் எனக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. நேற்று கூட இந்த ஒரு சில பேர் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு சின்ன சாம்பிள் மாத்திரம் காட்டிட்டு அப்புறமா நான் என்னுடைய வீடியோவை நான் கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இதை நான் இப்படியே விட்றாப்புல இல்லை, இவங்களை பற்றி நீ பேசுகிறதா இல்லை, ஆனாலும் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம விடக்கூடாது. இந்த ஒரு செகண்ட் இருங்க, அந்த பிள்ளை பேர் கூட எனக்கு மறந்து போச்சு. இந்தா இருக்குது, இருங்க, இந்தா பாருங்க, முதல்ல போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க.
சுஹைலுக்காக தான் உட்காந்துட்டு உங்க தங்கச்சிங்களை வந்து ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் மரியாதை கெட்டுடுங்கன்னா, அவங்க லவ் பண்றதும் சரி, நீங்க லவ் பண்றதும் சரி, நீங்க தனிப்பட்ட முறையில உட்காந்து நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கல, சோசியல் மீடியால உட்காந்து நீங்க லவ் பண்றீங்க அப்படின்னா நாலு கமெண்ட்ஸ் தப்பா வரதான் செய்யும். அதை நீ உன்னால உன்னால ஃபேஸ் பண்ண முடிஞ்சா நீ அதுக்கான ரீப்ளே கொடு. ரீப்ளே பண்ற, ஆனா அந்த பண்ற விதம் தப்பான இருக்குது. நீ என்ன சொல்லணும், உங்களுக்கு பார்க்க பிடிக்கலையா நீங்க ஒதுங்கிருங்கன்னு சொல்லிட்டு டீசெண்டா முடிஞ்சு போச்சு. அப்படி இது பண்றாங்கன்னா நீ பிளாக் பண்ணி விடு. நீங்க இப்ப எப்படி பண்றீங்க, ரொம்ப தப்பா பேசினா உனக்கு பிளாக் பண்ணி விடுறீங்க, இல்ல டைம் அப் பண்றீங்க, அந்த மாதிரி பண்ணு. அதை விட்டுட்டா நீ உட்காந்துக்கிட்டு கம்யூனிட்டி போஸ்ட போட்டு தப்பா பேசிக்கிட்டு நீ உட்காந்து சோசியல் மீடியால லவ் பண்ண பண்ண அழுத்தம் தான். இப்ப பக்கத்து வீட்டுக்காரன் நாலு வதம் பக்கத்து வீட்டுக்காரனுங்களே ஏதாவது பண்ணா நாலு கிழவிங்க சேர்ந்துட்டு பாரு அப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுற உலகத்துல நீ சோசியல் மீடியால உட்காந்துட்டு நீ லவ் பண்ணா உங்களுக்கும் சரிங்கண்ணா, நீங்களும் லவ் பண்றீங்க, அப்ப உங்களுக்கும் தப்பு தப்பான கமெண்ட்ஸ் வருது, உங்களுக்கு ரொம்ப அதிக கமெண்ட்ஸ் வருது உங்களுக்கு தான். அது நீங்களே சிரிச்சுக்கிட்டு ஃபேஸ் பண்ணிட்டு நீங்க போறீங்க. அப்படி இருக்கும்போது உன்னால அதை ஃபேஸ் பண்ண முடியலன்னா நீ ஒண்ணு யூடியூபை க்ளோஸ் பண்ணிட்டு நீ போயிடு, போயிட்டு தனிப்பட்ட முறையில லவ் பண்ணு. அதை விட்டுட்டு பொண்ணுங்களை நீ என்ன உனக்கு கமெண்ட்ஸ் பண்றது, நாங்களா பாக்கல அப்படின்னா உங்களுக்கு வருமானம் கிடையாது, நாங்களா பாக்கல அப்படின்னா உங்களுக்கு வருமானம் கிடையாது.
கரெக்ட்,
அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நாலு பேர் உன்னோட சகோதரர்களே சகோதரிகளே அப்படின்னு சொல்லி பாக்குறதுனால மட்டும் பணம் வராது. பேட் கமெண்ட்ஸ் பண்றவங்கனாலையுமே தான் அமௌண்ட் வர்றது. நல்லவங்க நாற்பது பேர் பாக்குறதுனால வராது. நல்லவங்க கெட்டவங்க சேர்ந்து நாற்பதாயிரம் பேர் பாக்குறதுனால மட்டும்தான் பணம் வருது. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக
தேவையில்லாம உட்காந்துக்கிட்டு அவன் வந்து உட்காந்துட்டு பெரியவங்க மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. இப்ப வந்தவங்க எல்லாம் பேசக்கூடாது. உண்மையாக்காவுக்கு வந்து உங்களால அவங்கள வந்து ஃபேஸ் பண்ண முடியலையா, உங்களுக்கு ரீப்ளே பண்றேன்னு சொல்லி மெத்த பொண்ணுங்களை கொச்சப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க. அவங்களும் அப்படித்தான் இருப்பாங்கன்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. எல்லார் குடும்பத்திலுமே எல்லாருமே யோக்கியமா தான் வளர்த்தி இருப்பாங்க. உங்க வீடியோ பாக்குறதுனால அவங்க கேடு கட்டவங்களும் ஆயிட முடியாதுங்கண்ணா. அவ்வளவுதான் நான் சொல்லுவேங்கண்ணா. தேவையில்லாம அவங்க பேசணும் அப்படின்னா நல்லா இருக்காது. அவங்ககிட்ட சொல்லிருங்க, அவங்ககிட்ட இருந்துக்க சொல்லுங்க ஒழுங்கா.
போதுமா?
ஏன்னா அந்த அக்கா வீடியோல போய் அவனை நான் கிழிச்சிட்டு வந்தவ தான் நானு. அந்த அவங்க வீடியோல போய் நான் சுமி அக்கா வீடியோல போய் அவனை கிழிச்சிட்டு வந்தவ தான் நானு. அப்புறம் திருப்பியும் போய் அவனை அசிங்கப்படுத்திட்டு வந்துருவேன் நானு.
சூப்பரான பேச்சு. இது யாருன்னு சொல்லி நான் பேர் சொல்ல விரும்பலை. ஏன்னா சொன்னால் என்ன பண்ணுவா தெரியுமா, அதுக்கு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு, ஏய் நீ அவ தானே, ஏய் நீ இவ தானே, உன் யோக்கியம் தெரியாதா அப்படிம்பா. இவ இவ பேரை இவளே சுமிங்கிறவளும் சுகைல் கூட என்னைக்கு சேர்ந்தாலோ, ஓப்பனாக தான் சொல்கிறேன், இந்த குடும்பம் அந்தல சிந்தலை ஆகி போய் பிரிஞ்சு நாலா பக்கமும் சிதறி போச்சு. இது வந்து சத்தியப்படி உண்மை. ஏன்னா இதில் மாற்று கருத்தே கிடையாது. உட்காந்துக்கிட்டு அவனை வந்து பேனராக போட்டுக்கிட்டு உச்சிக்குட்டி செல்லக்குட்டி அப்படி லவ் பண்ணுறதுக்கு இதுதான் கிடச்சிச்சா? இப்போ எங்களை சொன்னீங்க, ஒரு காலத்தில் வந்து நாங்களும் தப்பு பண்ணாதவங்க கிடையாது. வீடியோக்குள்ளே முன்னால் உட்காந்துக்கிட்டு லிப்லாக் பண்ணோம், தேவையில்லாத வந்து கட்டி பிடிச்சி அவளை வந்து தூக்கிக்கிட்டு எல்லாம் என்னென்னமோ பண்ணேன். நானும் அந்த மாதிரிலாம் வந்து நடந்தவன் தான். ஆனால் அதெல்லாம் ஒரு காலகட்டம் தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், மீடியா, இது வலைதளம், எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். முந்தா நாள் கூட, நேற்ற முந்தா நாளோ பூவை தூக்கி என் மேலே எரிஞ்சா. எப்போ நாங்கள் நேற்றா நேற்று நைட்டுன்னு தான் நினைக்கிறேன், அந்த மல்லிகைப்பூ தூக்கி என் மேலே எரிஞ்சா. அதுக்கே அவளுக்கு நைட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சு தெரியுமா எனக்கு அவளுக்கும். இது சோசியல் மீடியா. இதில் நாலு பேர் வந்து கணவனை இழந்தவங்களும் இருப்பாங்க, நல்லவங்களும் இருப்பாங்க, விதவைகளும் இருப்பாங்க, சில பேருக்கு வந்து எதுவுமே கிடைக்காம சந்தோஷம் இல்லாதவங்களும் இருப்பாங்க, சில பேருக்கு எல்லாம் இருக்கும். உன் வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து வாழ்க்கையில் எல்லாமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கிடையாது. நல்லவங்களும் இருப்பாங்க, சில பெண்களுக்கு சில தங்கைகளுக்கு கல்யாணம் ஆகாதவங்களும் இருப்பாங்க, கல்யாணம் ஆனவங்களும் இருப்பாங்க, சில பேர் கல்யாணம் ஆகியும் கணவரை இழந்தவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீ மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பூவை தூக்கி மேலே எறிகிறது, மான்வேட்டை இன்னைக்கு உண்டாங்கிறது இல்லையாங்கிறது, குதிரை மாத்திரை போடுங்கிறது, கழுத மாத்திரை போடுங்கிறது, இதெல்லாம் வந்து அநாகரிகமான பேச்சு. இதை பூராமே அவாய்ட் பண்ணணும். நேற்று அவளை வந்துட்டாரா வெள்ளைப்பூடு வியாபாரி, இவ்வளோ நேரம் வரமாட்டார், கரெக்டாக நான் வீடியோ போடும்போது தான் வந்தார். ஒரு வாரமாக இவர் ஆளை காணோம்னு நானே தேடிக்கிட்டு இருந்தேன். இந்தா வந்துட்டார். குதிரை மாத்திரை போடும்போது தான் அவரும் வர்றாரு. நான் என்ன பண்ணேன், பப்பாளி பழத்தை தின்னுட்டு என்ன பண்ண சொல்கிறீங்க என்னைய போய்? என்னைய தான் ஏற்கனவே பப்பாளி மாதிரி பிதிக்கிட்டு இருக்காங்களே ரோலக்கருது. சரி, நான் சொல்ல வந்ததை சொல்கிறேன், அவர் பாட்டுக்கு அவர் வியாபாரத்தை பார்க்கட்டும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பா இப்போ எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, இந்த விஷயத்தில், அதாவது உன்னால் வந்து குடும்பம் சீரழிஞ்சு போய் குடும்பம் வந்து தேங்காய் மாதிரி உடஞ்சி போய் கிடக்கு. அண்ணே வர வர சவுண்டு ஓவரா.
பேசாமல் நான் வீடியோ கூட கட் பண்ணிட்டு கூட அப்புறமா போடவாப்பா. கரெக்டாக வர்றாரா. அதாவது குடும்பம் வந்து நாலு சு துண்டாக வந்து தேங்காய் மாதிரி நொறுங்கி போய் கிடக்கு. இதனால என்ன ஆகுது தெரியுமா? மன உளைச்சலும் மன உளைச்சலும் கடுப்பும் கோபமும் ஆத்திரமும் என் தலைக்கு மேலே ஏறுது உச்சியில். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க ரெண்டு பேரும் போடுற அநியாயம் அட்டூழியம் நாடு கெட்டு போய் கிடக்கு. அதாவதுங்க, இது வந்து சோசியல் மீடியா. இந்த தங்கச்சி மாதிரி எத்தனை பேரோட எத்தனை தங்கச்சிகள், பல தங்கச்சிகளோட மனநிலைமைகளும் இதே மாதிரி தான் இருக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. இதே மாதிரி எவ்வளோ பேர் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, அவர் பாட்டுக்கு பேசட்டும், நான் பாட்டுக்கு நான் பேசுகிறேன். அதாவதுங்க, இதை வந்து நிறுத்துறது நல்லது. இனிமேல் எங்கள் பேச்சை வந்து நீ மீடியாவுக்குள்ளேயே எடுக்கக்கூடாது. ஒரே வார்த்தை சொல்லிக்கிறேன், அந்த சுகைலுங்கிறவனுக்கும் சுமிங்கிறவளுக்கும், உங்கள் கள்ளக்காதலை பண்ணுறீங்களா, உங்கள் காதலை நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இந்த மீடியாவுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு பேனர் பிடிக்கிறது, பேனரை பிடிச்சிட்டு மக்கள் முன்னால் வந்துக்கிட்டு எங்கள் பேரை கெடுக்கிறது, பேரை கெடுக்காமல் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா வந்து நான் ஏதாவது பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். இதில் வந்து சூர்யாவுக்கு ஒரு இதே மாதிரி இன்னொரு அம்மா ஒருத்தவங்க பேசியிருக்காங்க, இருங்க அதையாவது கொஞ்சம் நேரம் கேளுங்க, கடுப்பாக வருது. இந்த வர்றேன், இந்தாங்க, இதை லேசாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் அவர் போகிற வரைக்கும்.
Hello, good morning Sikka. நான் ஒரு ஒரு ரொம்ப நேரம் பேசினேன், பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசியிருப்பேன். அந்த வீடியோ வந்து போவே மாட்டேங்குது உங்களுக்கு. சரி, கொஞ்சம் ஷார்ட் ஷார்ட் வீடியோ வீடியோ போடலான்னு பிறகு நான் பேசுகிறேன். குட் மார்னிங், எப்படி இருக்கிறீங்க? நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன், சொல்லியிருந்தேன் ஏதோ ஒரு இதில் இருங்க சிக்கா, ஒன்று ஒரு போட்டில் இருங்க, ரெண்டு போட்டில் போகாதீங்க, உங்கள் வாழ் இந்த பக்கம் இருங்க, இல்லைன்னா அந்த பக்கம் இருங்க. ஆனால் இன்னைக்கு உங்கள் பத்து மணி விலாக், ஆனா நீங்க அந்த நான் அனுப்பின அந்த வாய்ஸ் மெசேஜ்க்கு நீங்க பதிலே கொடுக்கல.
பத்து மணிக்கு லைவ்.
ஸோ நானும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஏன்னாக்கா நான் நினச்சேன் சரி உங்களுக்கு நான் அனுப்பிச்ச வாய்ஸ் மெசேஜ் பிடிக்கல போல இருக்கு, அதனால நீங்க வந்து ஒரு எக்னாலேஜ்மெண்ட் கூட பண்ணல, ஒண்ணுமே சொல்லலை, ஓகே thank you ஒன்றுமே சொல்லலை. ஸோ நான் அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு உடம்பு சரியில்லாம நானும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டேன். உங்க பர்த்டே அன்னைக்கு உங்களை விஷ் பண்ண முடியல, because I was already in the hospital. ஆனா இன்னைக்கு தான் நான் வீட்டுக்கு வந்தேன். வந்து மார்னிங் எழுந்திரிச்சு சும்மா நான் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருந்தேன் என்னோட ஃபோனு. அப்ப வந்து உங்க வீடியோ வந்துச்சு, இந்த பத்து மணி வீடியோ. அப்ப பார்த்து தான் எனக்கு நீங்க அதுல பேசுறீங்க, நீங்க அதுல சொல்றீங்க, நான் இனிமே நானும் சூர்யா நான் சூர்யா சூர்யாவோட இருக்க போறேன், நானும் சூர்யா இனிமே அவங்க அவங்கள பத்தி பேச மாட்டோம், அவங்க வந்து வியூவர்ஸ்க்கு தான் இதெல்லாம் பண்றாங்க, என்னை தூதி தூந்தி விடுறாங்க, எங்களை கோவப்படுத்தி விட்டு இது கும்பரேசம் பண்ற வேலை. ஆஹா, இது யார் பண்ற வேலை கிடையாது. இது ஆக்சுவலா எல்லாம் பண்றது இந்த ஆளு சுஹேல்ங்கிறது. Okay, so let me tell you exactly what I am thinking. நான் என்ன நினைக்கிறேன், என்னோட கணிப்பு. நான் வந்து ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் இன்ஜினியர். ஆனா எங்க அப்பா எப்பவுமே சொல்வாரு, நீ வந்து ஒரு லாயரா ஆயிருக்கணும், எனக்கு உனக்கு உடனே நீ யார் தப்பு பண்ணாலும் உடனே நீ கண்டுபிடிச்சிருவேன், யார் எது சொல்றாங்க, அதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கும், எதுக்காக அவங்க அப்படி பேசுறாங்க, யாரையும் உன்கிட்ட பொய் சொல்ல முடியாது, நீ உடனே உனக்கு தெரிஞ்சிருக்கு இந்த ஆள் பொய் பேசுறாரா நிஜம் பேசுறாரா, இவர் கிரிமினல் லாயர் ஆயிருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளையில எனக்கு எது சொன்னாலும் எங்க பிரதர் சிஸ்டர், நாங்க பெரிய ஃபேமிலி, ஃபோர் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்க அண்ணன் தம்பி யாரு எந்த தப்பு பண்ணாலும் நான் உடனே எங்க அப்பாட்ட போய் சொல்லுவேன், இல்லப்பா இவர் இப்படிதான் ஆயிருக்கும், இவர் வந்து ஏமாத்துறாரு, பொய் சொல்றாரு அப்படி இப்படின்னு. சோ அதே மாதிரி இப்ப வந்து நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், இந்த சின்ன ஷார்ட் ஷார்ட்டா வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறேன்.
அனுப்புகிறேன்டாங்க, அதுக்கப்புறம் அனுப்புனாங்களா என்னன்னு தெரியலையே,
சீனரி கீனரி போட்டு நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன்.
என்ன காணோம்?
ஸோ என்னன்னா இந்த சுஹேல் பத்தி ஒரு மூணு மாசம் இருக்கும், ஒரு நாலு மாசம், எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. எப்ப ஸ்பேனர் சுமி அவங்களுக்கு கொடுத்தாங்க அன்னைக்கு நான் அவரோட யூடியூப் ஐடி பார்த்தேன். சுமி சொன்னாங்க ஏதோ ஒரு லைவ்ல இது இதோட இவரோட யூடியூப் ஐடியும் ஸ்பேனர் ஐடியும் ஒரே ஐடி, இதே பேர்ல போய் பாருங்க. நான் வந்து கூகுள்ல போய் சர்ச் பண்ணேன். அதே மாதிரி என் என்ன மாதிரி நிறைய பேரு அவங்க சொன்ன அன்னைக்கு அவரோட ரெண்டு ஐடி ஒன்று தான் நிறைய பேர் சர்ச் பண்ணியிருப்பாங்க. நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், எதுவுமே வரல. எனக்கு ரொம்ப பாப்புலர் இருக்கிறவங்க, ரொம்ப நிறைய வியூஸ் இருக்கிறவங்களோட தான் சேனல் ஃபர்ஸ்ட் முதல்ல தெரியும். இவரோட எந்த சேனலும் காணல, எங்கே பார்த்தாலும் எல்லாம் சுஹேல் விளாகர்ஸ் அப்படி இப்படின்னு இந்தியாவில் இருக்கிறது தான் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறமா நான் இன்னொருக்கா சுஹேல் விளாக்ஸ் ஸ்ரீலங்கான்னு போட்டு அப்பதான் இவரோட யூடியூப் ஐடி வந்துச்சு. அதுல போய் பார்த்தா ஒரு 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 இரநூறு முந்நூறு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பார். ரெண்டு மூணு வருஷமா எதுவும் இல்லை, சீனரி கீனரி போட்டு நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காரு.
என்னம்மா இது பாதி பாதியாக தான் வருது, மீதியை காணோம். அதுக்கு அடுத்ததில் இருக்கா?
அப்படின்னா அப்ப அப்லோட் பண்ணியிருந்தாரு. சீனரி போட்டு எங்கேயுமே அவரோட முகம் காணல. பேக்ல முன்னு மட்டும் பேக்ல இருந்து ஒரு ஷார்ட் எடுத்தது ஒரு வீடியோ வந்துச்சு. எல்லா வீடியோக்கும் நான் போய் பா உள்ள போய் பாக்குறப்ப ஒரு ஒரு வீடியோஸ்க்கு ஒரு ஐம்பது வியூஸ், ஒரு நூறு வியூஸ், ஒரு இரநூறு, இந்த முந்நூறு நானூறுக்கு மேல எந்த வீடியோஸ்க்கு வியூஸ் அப்ப இல்லை. அப்படின்னா என்ன என்ன மாதிரி நிறைய. ஆனா இன்னைக்கு போய் பார்த்தா எல்லாரும் நிறைய இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்கு. எல்லா வீடியோக்கும் நிறைய வியூ ஏறி இருக்கு. எப்ப சுமி எல்லார்ட்டையும் சொன்னாப்ல அவரோட யூடியூப் ஐடியும் என்னோட ஐடி இந்த ஸ்பேனர் ஐடி ஒண்ணுன்னு, அப்பல இருந்து என்ன மாதிரி நிறைய பேர் போய் தேடி இருப்பாங்க, இவரு யாரு. இவரோட டார்கெட் அதுதான், எல்லாரும் வந்து என்னோட வீடியோ பார்க்கணும். அது ஆஹ் அதனால அவர் சுமியை யூஸ் பண்ணிருக்காரு. ஆக்சுவலா சுமி அவர் கான்டாக்ட் எதுக்கு பண்ணிருக்காரு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு சுமி மேல காதல் வந்து படிக்கல. இது வந்து இன்டர்நெட் ஃப்ராட் நிறைய நடக்குது.
இதுதான் பாயிண்ட்.
நிறைய வாலிப பசங்க இந்த மாதிரி வயசானவங்க இருக்கிறவங்க கிளவி அவங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை, ரொம்ப காசு இருக்கிறவங்க பேரு, இல்லைன்னா புருஷனை விட்டுட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆளை தேடுவாங்க. ஏதோ ஒரு ஆளை டார்கெட் பண்ணி அவங்கள்ட்ட போய் ரொம்ப பாசத்தை காட்டுவாங்க. அவரு அவங்களுக்கு தெரியும் இந்த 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 பொண்ணு வந்து ஏங்குது, பாசத்துக்கு ஏங்குது. அந்த மாதிரிதான் ஆளுங்களை அவங்க பிடிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து காசு வாங்கி சீட் பண்றாங்க, சில பேர் காதல் வாங்கி சீட் பண்றாங்க, சில பேர் கல்யாணம் பண்ணி சில சீட் பண்றாங்க. இப்ப அமெரிக்கால எல்லாம் நிறைய எனக்கே அந்த மாதிரி நிறைய பேர் இன்டர்நெட்ல வந்து என்னோட ஃபேஸ்புக்ல என்ன கான்டாக்ட் பண்ணி எனக்கு சொல்லுவாங்க, நீ ரொம்ப அழகா இருக்கிற, என்ன பண்ணீங்க நீங்க, உங்க உங்க உங்களுக்கு வந்து நீங்க உங்களுக்கு மூணு குழந்தை இருக்கிற மாதிரி எனக்கு எனக்கும் மூணு பொண்ணுங்க இருக்கிறாங்க, உங்க பேரன் பேத்தி இருக்கிற மாதிரி, ஆஹ் நீங்க உங்களை பார்த்தா அப்படி நீங்க காண மாட் இல்ல, உங்க பர்சனல் நம்பர் கொடுங்க, உங்க நம்பருக்கு வாங்க, இந்த மாதிரி. அவங்க அவங்க ஃபேஸ்புக்ல போய் அவங்க ப்ரொஃபைல் பார்த்தா ரொம்ப பாக்குறதுக்கு அழகா கம்மி வயசு அப்படி இப்படின்னு இருப்பாங்க. அப்பவே நான் அவங்களெல்லாம் நான் எப்பவுமே அவங்கள அவங்கள வந்து ஒரு பதிலும் கொடுக்க மாட்டேன். ஏன் எனக்கு தெரியும், என்னோட அனுபவத்துல எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு என்னோட ஃப்ரெண்டு, அவங்க வந்து அறுபத்தி அஞ்சு வயசு அவங்களுக்கு. இதே மாதிரி ஆப்பிரிக்கால இருந்து யாரோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட நிறைய காசு சொத்து சுகம் எல்லாம் இந்த ஆப்பிரிக்காக்காரன் அவங்கள கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி காதல் மயக்கத்துல மயங்கி அவங்கள ஆஹ் நிறைய ரொம்ப அவங்க பாசம் காட்டி ஆஹ் அவங்க கடைசியில அவங்களுக்கு ஒரு வீசா அனுப்புனாங்க.
அமெரிக்கா வர்றதுக்கு அவங்க செலவுக்கு எல்லாம் டிக்கெட் எல்லாம் அனுப்பிச்சு அந்த கார் அமெரிக்கா வந்தாரு. அவங்கள கல்யாணம் பண்ணிட்டாரு. அவருக்கு வயசு வந்து நாற்பத்தி ரெண்டு, என்னோட ஃப்ரெண்டுக்கு வயசு வந்து அறுபத்தி அஞ்சு. கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வருஷத்துலயே விட்டுட்டு போயிட்டாரு. அவரோட நோக்கம் என்ன இருந்துச்சு, இவளோட அமெரிக்கால டிவோர்ஸ் பண்ணா ஒண்ணு வந்து மேரேஜ் பண்ணா உங்களுக்கு அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். அந்த சிட்டிசன்ஷிப்னா அமெரிக்காலே இருக்கிறதுக்கு அந்த ஊரு பாஸ்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது டிவோர்ஸ் பண்றப்போ எல்லா சொத்து பாதி பாதியா பிரிக்கும். யாரு சம்பாதிக்கிறாங்கோ யாரு சம்பாதிக்கலோ அதெல்லாம் பார்க்காது கோர்ட். ஒரு ஒரு ஸ்டேட்ல வந்து டெக்ஸஸ் ஸ்டேட்ல வந்தாங்க. அங்க வந்து டிவோர்ஸ் ஆனாலும் சப்போஸ் நீங்க ஒரு வீடு வாங்கியிருக்கிறீங்களா, யார் அதுக்கு காசு கொடுத்தாங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. உங்களோட பார்ட்னர் யார், உங்க வைஃப் யாரு, ஹஸ்பண்ட் யாரு, சில அதெல்லாம் இல்லை, ரெண்டு பேருக்குமே பாதி பாதி வரும். இந்த மாதிரி இந்த பொண்ணோட என்னோட ஃப்ரெண்டோட எல்லா சொத்தை ஏமாத்தி காசை ஏமாத்தி அவ மனசு ஒடிஞ்சு அவ ரொம்ப ஷாக்ல இருந்தான். இந்த பையன் வந்து அப்படியே அவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற ஆளோட செட்டில் ஆயிட்டான். இதே மாதிரி இந்த சுஹேல் வந்து ஆஹ் இவங்களை சுமியை காண்டாக்ட் பண்றாங்க. எனக்கு சுஹேலுக்கு என்ன பொண்ணா கிடைக்கல, ஸ்ரீலங்கால என்ன பொண்ணா கிடைக்கல, அவர் இருக்கிற அழகுக்கு ஹைட்டுக்கு இவங்க பெரிய பிசினஸ் மேன் வேற சொல்றாங்க, அவரோட சொந்த பிசினஸ் இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி யாருக்கு என்ன பொண்ணா கிடைக்கல ஸ்ரீலங்கால, இல்ல இந்தியாலே வேற பொண்ணு யாரு கிடைக்கல, ஏன் சுமியை மட்டும் டார்கெட் பண்ணிருக்காங்க? ஏன் அவர் சுமியை நோக்கி வந்திருக்காரு? ஏன்னாக்கா அவருக்கு சுமி மூலியமா ஒண்ணு வியூவர்ஸ் வேணும், ரெண்டாவது அவருக்கு வந்து ஸ்ரீலங்கால இருந்து இந்தியா வரணும், கல்யாணம் பண்ணாதான் அவருக்கு நம்ம இந்தியாவோட சிட்டிசன்ஷிப் கிடைக்கும் மேரேஜ் மூலியமா. இப்ப வந்து ஸ்ரீலங்கால இருந்து நிறைய ஆளுங்க இந்தியா வர்றதுக்கு பாக்குறாங்க. ஏன்னாக்கா இந்தியாவோட நம்ம எக்கனாமி வந்து இப்ப ரொம்ப எல்லாருக்கிட்ட காசு இருக்கு, எல்லாம் நம்ம எக்கனாமி ரொம்ப ஹை.
இது நிறையா போகுது இந்த டாப்பிக்கு. இதில் வந்து நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவனுக்கு தேவை பப்ளிசிட்டி, மக்கள்கிட்ட வந்து அவன் ரீச் ஆகணும். அதுக்கு வந்து ஒரு பகடக்காயாக சுமியை பயன்படுத்திக்கிறான். இதுதான் வந்து ரீசன். அவன் அங்கேருந்து இங்கே வர ஏதாவது இவளுக்கு அவனுக்கு வந்து ஒரு கல்யாணமோ ஏதோ ஒன்று பண்ணுற முயற்சி பண்ணி ஏ சிட்டிசனாக மாற ஏதோ ஒரு சம்திங் ஏதோ ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து தான் சுமிக்கிட்ட பழகுறான். அது இப்போ வந்து சுமிக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. தெரியாமல் தலையை கொடுத்துருச்சு. ஆனால் ஏற்கனவே இதே மாதிரி பல தடவை சுமி வந்து ஏமாந்துருக்கு. ஒரு சஃபி ஆகட்டும், ஒரு ரிஃபாய் ஆகட்டும், இப்போ சுகைல் ஆகட்டும், இப்போ சரத் ஆகட்டும், இப்படி பல பேர்கிட்ட ஏமாந்து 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 கடைசி கட்டமாக கணவனே கதி, கட்டின புருஷனே கதின்னு சொல்லி என்கிட்ட வர்றாப்புல. அந்த நேரம் நானும் அவளுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்காகவும், சரி நம்ம குடும்பம் தானே, என் பொண்டாட்டி தானே அப்படிங்கிறதுக்காக அவங்கள எல்லா ஆபத்துலேருந்தும் நான் காப்பாற்றுறேன். அது எத்தனை தடவை தான் ஒரு மனுஷன் காப்பாற்ற முடியும்? ஒரு தடவை, ரெண்டு தடவை, இப்படியே இப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருந்தால் ஒன்று கேட்பார், அதாவது சொல் பேச்சு கேட்கணும், இல்லைன்னா வந்து சொல்கிறவங்க பேச்சையாவது கேட்கணும்.
சொல் புத்தியும் இல்லை சுய புத்தியும் இல்லைன்னா நீ பட்டு தான் திருந்து வேணா எத்தனை தடவை தான் உன்னை நான் திருத்துறது? இப்படி இந்த இந்த மாதிரி எத்தனை சகோதரிகள் தெரியுமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க வந்து இவன் பழகிறதே காரணமே இவங்க இவனுடைய பப்ளி பப்ளிசிட்டிக்காகவும் பணத்துக்காகவும் சுமியை வச்சு ஏதோ கேம் ஆடுறான். அதை மாத்திரம் பார்த்துக்கங்கனே. இன்னும் இதை மாதிரி நிறையா இருக்குது. அவங்கள கொஞ்சம் மாறி இருக்க சொல்லுங்கள். ஏதோ ஒரு அவங்க வந்து ஒரு அடிக்ட் ஆகி போயிருக்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் சுகையில் சுகையில்னு கிடக்குறாங்க. என்ன இருந்தாலும் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பொண்டாட்டி அந்த ஒரு பாசத்துக்காக தானே நாங்கள் எல்லாம் சொல்கிறோம். கேட்டு அவங்கள மாற சொல்லுங்கண்ணே. இனியும் பட்டு பட்டு போய் ஏனே இவங்க புதக்குழியிலே விழுகிறாங்கன்னு சொல்லி பல பேர் பல அட்வைஸை கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம். ஆனால் நான் ரெண்டு சோறு உனக்கு காட்டிட்டேன். ஏற்கனவே ஒரு தங்க போட்ட வீடியோவும் அவன் அந்த பிள்ளையும் சுகைல் மேலே படுக கடுப்பில் இருக்காங்க, எதிர்ப்பில் இருக்காங்க. இந்த அம்மா உள்ளதை ரியாலிட்டியை சொல்லிருச்சு. இதுதான் பார்த்துக்கங்க இப்படி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிருச்சு. ஆக கவனமாக நடந்துக்கிற வேண்டியது உன் பொறுப்பு. இப்பயும் நான் சொல்கிறேன், எனக்கு என் குடும்பம் வேணான்னு நான் சொன்னதே கிடையாது. என்னதான் என் குடும்பத்தை விட்டு நான் விலகி இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் என் குடும்பத்தோட சேர மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஏக்கமும் தவிப்பும் எனக்குள்ளே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. யாரும் என் பொண்டாட்டி ஏமாத்திடக்கூடாது, அதனால் அவள் வந்து நஷ்டப்பட்டுறக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது, பண ரீதியாகவும் பொருள் ரீதியாகவும் சொல்லி நான் நினைக்கிறேன். அதை வந்து சுமி புரிஞ்சுக்கிறணும். இன்றைக்கி நீ ஒரு பொருள் வாங்குறேன்னா அதை டார்கெட் பண்ணி தான் அவன் உன் கூட இன்னும் ரொம்ப ஒட்டுறான். உன் க உன் கையில் ஒரு வைரம் வருதா, ஆகா இவ கொஞ்சம் கொஞ்சமாக பணக்காரி ஆகிறா, இவகிட்டேருந்து எப்படியாவது பிடுங்கி சம்பாரிச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவன் உன்கிட்ட பழகுறான். உன் கழுத்தில் ஒரு நகை சேருதா, அது அதை அவன் டார்கெட் பண்ணுறான். அவன் பணத்துக்காகவும் பொருளுக்காகவும் பழகுறானே தவிர அவனுக்கு தெரியாமல் இருக்குமா? உனக்கு பே பே பேரன் இருக்கிறது, உனக்கு வயசானது, எல்லாருமே அப்படித்தான். இப்போ என் இவளுக்கு தெரியாமல் இருக்கா சூர்யாவுக்கு, என் என் மேலே எனக்கு பேரன் இருக்கிறது, எனக்கு வயசாகிறது எல்லாம் இருந்தாலும் ஏன் கூட இருக்கா? அவள் பணத்துக்காக இருந்தாலும் பாதி பாசத்துக்காக இருக்கா. சரி, எங்கிட்டோ நம்ம ஒரு ப நாலு பக்கம் போய் அலையிறதுக்கு ஒரே இடத்துல நம்மளை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு ஜீவன் இவர் இருக்கிறாரு. அதனால் அவருக்கு சேவை செஞ்சு மருந்து மாத்திரை கொடுத்து நல்லா சாப்பாடை போட்டு கவனிச்சோம்னா ஏதோ கடைசி காலத்தில் நம்மளுக்கு ஒரு வீடை வாங்கி கொடுப்பாரு, வாசல் வாங்கி கொடுப்பாருன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் அவளோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதில் வந்து ஒரு பாதி பர்சன்டாவது பாசம் இருக்குது. ஆனால் உன் கூட பழகுறான் பாரு இந்த சுகைலுங்கிறவன் முழுக்க முழுக்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டே உன்னை ஏமாத்துறான். உன் பணத்துக்காகவும் உன்கிட்ட இருக்கிற நகைக்காகவும் உன்கிட்ட இருக்கிற வைர பொருட்களுக்காகவும் தான் அவன் பழகுறான். இது இப்போ தெரியாது உனக்கு. ஏன்னா இப்போ நீ காதல் மோகத்துலையும் காம போதையிலையும் இருக்க. வெளிச்சத்துக்கு வரும்போது ஒரு நாள் அவன் உன்னை ஏமாற்றி உன்னுடைய அந்தரங்க வீடியோக்களும் ஃபோட்டோக்களும் வெளி உலகத்துக்கு வலைதளத்தில் உலா வரும்போது அன்னைக்கு உனக்கு வலிக்கும். அப்போ வந்து நீ யோசிப்ப, அண்ணன் அது நம்ம வீட்டுக்காரர் அப்போவே சொன்னார், அதே மாதிரி நம்ம பிள்ளைகள்லாம் சொல்லிச்சுகளே, அண்ணன் இப்போ அண்ணனுடைய தங்கைகள் அவங்க சொன்னப்போ நம்ம கேட்கலையே, இன்றைக்கி இவ்வளவு தூரம் அவதிப்படுறோமேன்னு சொல்லி அன்னைக்கு யோசிப்பேன். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், கேட்குறதும் கேட்காதும் உன் இஷ்டம். உன்னைய பற்றி பேசவே கூடாதுன்னு தான் நினச்சேன். காலையிலே இந்த பிள்ளைங்க எனக்கு ரெண்டு மூணு பேர் இருந்தால் இவங்கெல்லாம் வந்து மெசேஜ் போட்டதுனால நான் அவங்க அனுமதியோடு தான் இதை போட்டிருக்கேன். என் பேரை சொல்லாதீங்க, என்னை யாருன்னு சொல்ல வேணாம், நாங்கள் உங்கள் சகோதரிகள் தான், நீங்கள் இதை போட்டு காட்டுங்கன்னு சொன்னதுனால தான் நான் போட்டு காட்டேன். வித் our permission, அவங்களுடைய அனுமதியோடு தான் போட்டு காட்டியிருக்கேன். இப்போ புரிஞ்சு நடக்கிறதும் புரியாமல் போய் கிணத்துல விழுகிறதும் உன் விருப்பம், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே வந்து இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பார்த்துக்கிறலாம், எதாக இருந்தாலும் கவனமாக செயல்படு. என்னதான் இருந்தாலும் நான் குடும்பம்னு சொல்லி இப்பயும் யோசிக்கிறேன். உங்கள் மேலே ஒரு சாஃப்ட் கார்னரு, உங்கள் மேலே ஒரு அந்த ஒரு அக்கறை எனக்கு இருக்கத்தான் செய்யுது. கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. Okay, bye.